Thamburan Rishabananthar சுவாமிகள் பெங்களூர் வரும் தேதி ஜனவரி 4 முதல் 8 வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. அன்பர்களே, 14-12-2024 இந்தியா கிளம்பியாச்சு. ஏன்னா 15ஆம் தேதி ராமேஸ்வரத்தில் மண் சிவ பூஜை செய்ய இருக்கிறோம். மண் சிவ பூஜையில் கலந்து கொள்ள இருக்கிறோம். மண் சிவ பூஜைக்கு நீங்கள் வந்து புக் பண்ணுறேன்னா கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு புக் பண்ணிக்கங்க. மண் சிவ பூஜை ராமேஸ்வரத்தில் மிக சிறப்பாக நடத்த இருக்கிறோம். ஏன்னா அடுத்த ஜனவரி மாதம் பொங்கல் வந்துடும். அதனால் அது வாய்ப்பு கிடைக்குமா என்னன்னு தெரியல. அதனால் டிசம்பர் மாதம் மண் சிவ பூஜைக்கு புக் பண்ணுறவங்க நீங்கள் வந்து கீழே இந்த நம்பருக்கு புக் பண்ணிடுங்க. கொஞ்சம் முன்னதாகவே புக் பண்ணும்போது தான் நமக்கு கிடைக்கும். 15ஆம் தேதி காலையில் 4 மணிக்கு நீங்கள் ராமேஸ்வரம் கடற்கரையில் இருக்குமாறு வந்துடுங்க. நான் வந்து மலேசியாவிலேருந்து நேராக ராமேஸ்வரமே வந்துடுறேன். அதன் பிறகு தான் வீட்டுக்கே போகிறேன். ஏன்னா அந்த மண் சிவ பூஜையை முடிச்சுட்டு போயிட்டோம்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. வாங்க, திதி யோகம் காரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். 14-12-2024 அருமையான சனிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 29ஆம் நாள் சனிக்கிழமை அன்னைக்கு ஐயப்பனை வழிபாடு செய்யுங்கள். சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாள் வழிபாடு செய்யுங்கள். சதுர்த்தசி திதியுடன் வந்திருக்கிறது. முருகப்பெருமானை திருமுருகன் பூண்டியில் போய் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். மாலை 4:16 வரைக்கும் சதுர்த்தசி. அதன் பின்பு பௌர்ணமி திதி. இரவு பௌர்ணமி ஆரம்பித்து விடுகிறது. இரவுதான் பௌர்ணமி. அதிகாலை 4:56 வரைக்கும் கார்த்திகை இருக்கிறது. அதன் பின்பு ரோகிணி நட்சத்திரம். ஸோ ரோகிணி நட்சத்திரத்துடன் கூடிய பௌர்ணமி திதி அப்படின்னு வச்சுக்கலாம். சூப்பரான ஒரு திதி. காலை 8:35 வரைக்கும் சித்தம் naamayogam இருக்கிறது. சித்தம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்வினி, யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் சுவாதி, அவயோகி ராகு. அதன் பின்பு சாத்தியம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் பரணி, யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் விசாகம், அவயோகி குரு. அதிகாலை 5:20 வரைக்கும் கரசை சந்திரன். அதன் பின்பு மாலை 4:16 வரைக்கும் வனிசை சூரியன். அதன் பின்பு பத்திரை கேது. காலண்டரெல்லாம் 15ஆம் தேதி பௌர்ணமிக்கு வட்டம் போட்டிருப்பாங்க. பௌர்ணமி இரவு அப்படிங்கிறது 14ஆம் தேதி இரவு தான். 14ஆம் தேதி இரவு நீங்கள் வந்து ராமேஸ்வரத்தில் வந்து தங்கி 15ஆம் தேதி காலை மண் சிவ பூஜை செய்வது தான் சிறப்பு. ஏன்னா ஒரு நாள் அந்த சந்திரனின் ஆற்றலில் நீங்கள் தங்கி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் மண் தோஷம் நிவர்த்தியாகிறது. அதனால் வாங்க, ராமேஸ்வரத்தில் நாம் சிறப்பாக சந்திப்போம். கீழே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். வல்லூர் இன்று படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள், இறைவனை வழிபடுங்கள். முக்கியமான வேலைகள் முக்கியமாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய நாட்களில் பார்த்துக்கலாம். அன்றாட செய்யக்கூடிய வேலையை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்கள் கடமைகளை செய்வதற்கு உங்களுக்கு எந்த விதமான தடையும் இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுடைய பறவை அரசு வேலையில் இருக்கிறது. 100% வெற்றி. எடுக்கக்கூடிய காரியம் ரொம்ப அருமையாக வெற்றி பெறும். காலையில் ரொம்ப ஒரு அருமையான வேலையில் துவங்கியிருக்கு. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் அடுத்ததாக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஜாமத்திலேயே திட்டமிடுங்கள். இரண்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி பெறும். முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் உட்காந்து பிளான் பண்ணுங்கள். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் இதில் நம்ம போய் முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை செய்ய வேண்டாம். ஏன்னா பறவை வந்து துயில் இருக்கும்போது பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்காது. ஏதேனும் முக்கியமான காரியங்கள் இருந்தால் நீங்கள் விடுந்த பின்பு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் 2 ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறைவனை வழிபட்டு விட்டு இந்த நாளை துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது. உங்களுக்கு இந்த அருமையான மாலை வேலை உங்களுக்கு அரசு வேலையில் இருக்கிறது. முக்கியமான வேலை ஏதேனும் இருந்தால் இதில் துவங்குங்க. ஏன்னா இந்த அரசு வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாலை வேலை தான் வருது. திரும்ப பார்த்தீங்கன்னா இரவு நள்ளிரவு நேரத்துக்கு போயிடுது. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப பெட்டர். ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் நடை பிரம்ம முகூர்த்தம் 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். முக்கியமான வேலை இருந்தால் நீங்கள் முக்கியமாக செஞ்சே ஆகணும்னு இருந்தால் இந்த வேலையில் செய்யலாம். சிறப்பான வேலை வேண்டுமெனில் பிறகு பார்த்து கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் மிக சிறப்பாக இருக்கிறது. இந்த மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு இறைவன் கொடுத்த பொன்னான நேரம் இது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி.
ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி, அரசு வேலை செய்ய இருக்கிறது. 10ஆம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் முன்னாடியே இந்த வேலையிலே துவங்கிருங்க. நான் ஏர்லி மார்னிங் கிளம்பி போகணும், இல்லை இந்த நேரத்தில் நம்ம கிளம்பி போனோம், 1 மணி நேரம் முன்பாகவே நீங்கள் கிளம்பி போனாலும் பரவாயில்ல. ஆனால் நீங்கள் போகக்கூடிய காரியம் வெற்றி அடையணும், சிறப்பாக செல்லணும் அப்படிங்கிறதான் இதில் விஷயமே. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பட்சி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. அதன் பிறகு வரக்கூடிய 3 ஜாமங்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. காலையில் உங்களுக்கு 3 ஜாமம் மிக சிறப்பாகவே இருக்கிறது. அதனால் இந்த நேரத்தை பொன்னான வேலையை பயன்படுத்துங்கள். நான்காம் ஜாமம் துயில், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த நேரத்தில் துவங்குவது மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.